ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய தசை. சூரிய தசை எப்படி இருக்கும் அப்படின்றது முக்கியமான விஷயம். ஏன்னா சூரிய தசை தான் ஒருத்தரோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு ரைஸை கொடுக்குற தசை, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தசை. சூரியன் முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும் அதுக்கு. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் இதுவாகிட்டு இருக்குது. ஸோ சூரியனோட லைட் சோர்ஸை வச்சு தான் பல கிரகங்கள், பல விதமான இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா கிரகங்கள் உயிர் பெறுறது. ஸோ சூரியன் தான் பிரபஞ்சத்துக்கே சக்தி. ஸோ அந்த சூரியனை குறிக்கக்கூடிய சூரிய தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு பெரிய வளர்ச்சி வரணும் அப்படின்னா சூரிய தசை வந்ததுன்னா ரொம்ப நல்லது. சூரிய தசை எப்படி வேணாலும் இருக்கலாம், புரியுதுங்களா? அதாவது சில பேருக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், சில பேருக்கு எதிர்பார்த்த வளர்ச்சி சில பேருக்கு கிடைக்காம இருக்கலாம். அதுக்கு காரணம் சூரியன் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தில் இருக்குது அப்படின்றது முக்கியம். ஆட்சியாக இருந்தால் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும், உச்சியாக இருந்தால் நல்ல ஃபேவரபுளான ரிசல்ட்டு கொடுக்கும், நீச்சமாக இருந்தால் கொஞ்சம் வீக்கான ரிசல்ட்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் லேட்டாக ரிசல்ட்டு தரும். பொதுவாகவே ஜாதகத்தில் சூரியன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ சூரியன் அவ்வளோ முக்கியமான கிரகம். ஸோ வைட்டாலிட்டி, பவர், அதாவது சூரியன் இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்திலேயே எல்லாத்துக்கும் ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒரு செடி கொடியிலேருந்து எல்லாத்துக்கும் சூரியன் தான் தேவை. ஸோ அந்த சூரியன் தசை நடக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்குது, 6, 8, 12 மறையாமல் கொஞ்சம் ரொம்ப நீச்சமும் ஆகாமல் கொஞ்சம் நல்லா இருக்குது சூரியன், அப்போ சூரிய தசை எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா இருக்கும். சூரியன்னா அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அப்பா கிட்ட இருந்து ஃபேவரபுளான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம். அப்பா கிட்ட இருந்து சொத்து வரலாம். அப்படி இல்லைன்னா நாம் நம்ம அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், புரியுதுங்களா? ஸோ அப்பாவை நல்லா இது பண்ணுவோம். ஸோ அப்படி சொல்லலாம். சூரியன்றது அரசு, கவர்மெண்ட்டு. ஸோ அதனால் கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சூரிய தசையில் கிடைக்கலாம், பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஃபேவரபுளான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம். அதாவது கவர்மெண்ட் கிட்ட இருந்து என்ன மாதிரியான ஃபேவரபுளான ரிசல்ட்ஸ் அப்படின்னா, நீங்கள் எது பண்ணுறீங்களோ அது கவர்மெண்ட் மூலியமாக அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் அரசியலில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்குது. இந்த அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 5 to 6 years தான்.
ஒரு தடவை தோத்துட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அவங்க வந்து வின் பண்ணி ஆகணும். ஸோ அதுதான் அரசியல். ஸோ அவங்களுக்கு இருக்கிற டைமு அடுத்த ஒரு 5-6 வருஷம் மட்டும்தான். ஸோ அதுக்குள்ளேயே வந்து அவங்க அடுத்த சக்ஸஸ்க்கு ஜெயிச்சு ஏதாவது பண்ணால் மட்டும்தான் அவங்களோட கரியர், அவங்களோட ஃப்யூச்சர் வந்து இருக்குது. அப்படி இல்லைன்னா அரசியலில் வந்து காணாமல் போயிடுவாங்க. ஸோ அதுதான் பொதுவாகவே அரசியல், புரியுதுங்களா? ஸோ அப்போது இந்த சூரிய தசையும் 6 வருஷம்தான். ஒருத்தர் வாழ்க்கையில் பெரிய ஒரு ஹியூஜ் ஹைட்டுக்கு போகணும், பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறணும் அப்படின்னா 6 வருஷம் அவங்க முயற்சி எடுத்து பண்ணாங்கன்னா முடியும் சூரிய தசையில். அந்த 6 வருஷத்தில் அப்படி இல்லை, எதுவும் பெருசாக முயற்சி எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரல அப்படின்னா வாழ்க்கையில் வந்து அதுக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய தசைகள் நல்லா இருந்தாலும் அந்த லெவலுக்கு ஹியூஜ் சக்ஸஸ் வர வாய்ப்பில்லை. அதுதான் யதார்த்தம், அதை புரிஞ்சுக்கணும். சூரியன் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் கிட்ட, கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கிட்ட கவனமாக இருக்கணும் சூரிய தசையில். ஏன்னா சூரியன் வீக்காக இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் ரீதியாக சில இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர் யாரையாவது பகச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அவர் மூலிமா ஏதாவது தொந்தரவும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சூரியன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா வீக்காக இருக்கா அப்படின்றதும் இதில் ரொம்ப முக்கியம். இது சிம்பிளாக கண்டுபிடிக்கிறதுனா என்ன அப்படின்னா, உங்கள் அப்பா கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் கிடைக்குது, உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, இது ரெண்டுத்தையும் பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்கள் சூரியன் வீக்காக ஸ்ட்ராங்கான்னு. உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ரிலேஷன்ஷிப் நல்லாவே இல்லை, சுத்தமாக ஒத்து போகல அப்படின்னா சூரியன் வீக்கு தான். இல்லை உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நல்லா ஒத்து போகுது அப்படின்னா சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கலாம். சூரியன் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திரன் சூரியன் மட்டும் ஒரு ஆதிபத்தியம் தான். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் 2 வீடு இருக்குது. சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இதுக்கெல்லாம் வந்து 2 2 கிரகம் இருக்குது, 2 2 வீடுகள் இருக்குது. ஆனால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே வீடு தான், ஆதிபத்திய வீடு. ஸோ அப்போ வந்து அந்த சூரியன் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த ஒரு வீட்டுக்கு உண்டான பலன் மட்டும்தான் கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சூரியன் தான் நம்ம ஜாதகத்தையே ஒளிர வைக்கக்கூடிய ஒரே ஒரு சிங்கிள் கிரகம், ஒரே ஒரு சிங்கிள் பிளானட். எப்படி அப்படின்னா, நம்ம ஜாதகத்துக்கு ஒரு உயிர் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா லக்னம், அதுதான் ரொம்ப முக்கியம். நான் லக்னத்தை பற்றி பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த லக்னம் முதல்ல எப்படி இருந்து வருது, எதுலேருந்து நம்ம லக்னத்தை எடுக்கிறோம், ஒருத்தரோட லக்னத்தை எடுக்கிறோம் அப்படின்னா சூரியனில் வச்சு தான் லக்னத்தையே எடுக்கிறோம். ஒருத்தர் வந்து இப்போ எந்த நீங்கள் நாளில் பிறக்குறீங்களோ அது லக்னத்தை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிற நேரம் தான் அதுக்கு முக்கியம். புரியுதுங்களா? சூரியன் வந்து எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து ஒரு 6 to 8 approximate. நான் சொல்கிறது வந்து இப்போது சூரிய உதயம் இன்னைக்கு 6 மணின்னு வச்சுக்கோங்க.
6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் சூரியன் உங்கள் ஜாதகத்தில், அதாவது அந்த எந்த மாதத்தில் எங்கே இருக்கோ அங்கே தான் லக்னம் ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு அடுத்த 2 மணி நேரம் சூரியனுக்கு 2ஆம் வீடு. ஸோ இப்படி தான் லக்னத்தையே வந்து நம்ம குறிக்கிறது சூரியனை வச்சு தான். அப்போது நம்மளுடைய ஜாதகத்திலே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் லக்னத்தையே வந்து நிர்ணயம் பண்ணுறது சூரியன் தான். ஸோ அப்போ அந்த சூரியன் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது மூணுமே சூரியனுடைய நட்சத்திரங்கள். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துலேயும் பிறக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய தசை பிறந்த உடனே ஸ்டார்ட் ஆகிடும். அவங்க பிறக்கும் போதே சூரிய தசையில் தான் பிறப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 6 வயசு ஆகிறதுக்குள்ளே சூரிய தசை முடிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க குழந்தையா இருக்கும்போதே சூரிய தசை முடிஞ்சிடும். ஸோ அதனாலேயே அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வளரும் போதே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். சொல்லுவாங்கல்ல, இது என்னோட வந்து பெரிய பையன் பிறந்ததுக்கப்புறமேட்டு தான் நான் வாழ்க்கையிலே வந்து பெரிய ஆளாக வந்தேன், வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், இந்த மாதிரி வந்து பெரிய வேலை கிடச்சிது, பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாக வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து இந்த 3 நட்சத்திரக்காரங்கள் தான். இவங்களோட அப்பாக்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இவங்க பிறக்கும்போது இருக்கிற அந்த சூரிய தசையோட பலன்கள் இவங்க அப்பாவோட லைஃப்பில் நல்ல இம்பேக்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சூரிய தசை வரும்போது அதோட எஃபெக்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ சூரிய தசை வந்து ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு டீனேஜ் வயசில் வருது அப்படின்னா அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும். அதாவது பொதுவாகவே அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ரொம்ப சூரியனாலே எனர்ஜி, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. எனர்ஜெட்டிக்காக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? பொதுவாக நம்ம ரொம்ப எனர்ஜியாக இருக்கோம்னா ஏதாவது பண்ணுவோம், வேலை பண்ணுவோம், ஏதாவது வந்து ஒரு நல்ல பேர் புகழ் வாங்கிறதுக்கு ஆசைப்படுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து டீனேஜ் வயசில் சூரிய தசை வர்றதும் நல்லது தான். ஸோ அதாவது சில தசைகள் வந்து இந்தந்த வயசில் வந்தால் தான் நல்லது, இந்த வயசில் வந்தால் அவ்வளோ ஃபேவரபிள் இல்லை அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து இருக்குது. சுக்கிர தசை வந்து வர வேண்டிய வயசில் வரணும். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு தசையும். ஆனால் சூரிய தசையை பொறுத்த வரைக்கும் சூரிய தசை வாழ்க்கையில் எப்போ வந்தாலும் சரி வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் குழந்தையா இருக்கும்போது வந்தால் கூட பரவாயில்லைங்க, உங்கள் அப்பாவோட லைஃப்பில் ஒரு நல்ல இம்பேக்டை கொடுக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் அப்பா நல்லா இருந்தாங்கன்னா நீங்களும் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ சூரிய தசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தசை எல்லாருடைய வாழ்க்கையிலும். அந்த சூரிய தசை வரும்போது ரொம்ப வந்து கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னா, கவர்மெண்ட்டுக்கிட்ட பகச்சிக்காதீங்க, கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸையும் பகச்சிக்காதீங்க. அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கரெக்டாக கொடுங்க. புரியுதுங்களா? ஒருவேளை உங்களுக்கு அப்பா இல்லை அப்படின்னா அப்பா ஸ்தானத்தில் உங்களை யாரை வச்சு பார்த்துருக்காங்களோ ஸோ அந்த மாதிரியான மனிதர்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுங்க. அவங்களோட கொஞ்சம் வந்து அவங்கள திருப்தியாக வச்சுருந்தாலே சூரிய தசை கண்டிப்பாக மோஸ்ட்லி வந்து ஃபேவரபுளாக தான் முடியும். புரியுதுங்களா? சில பேருக்கு வந்து யோசிக்கலாம், எனக்கு வந்து சூரியன் வந்து அஷ்டமாதிபதி, மகர லக்னக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதி 8ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கும். ஸோ அப்போ சூரிய தசை எப்படி ப்ளே பண்ணும் அப்படின்னு வந்து யோசிக்கலாம். 6, 8, 12 சூரியன் அதிபதியாக வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு. எப்படி வந்தாலுமே சூரிய தசை பொதுவாகவே எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பீரியடு. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. பேசிக்கலாகவே எல்லாருக்கும் நீங்கள் சூரியன் எப்படி நீ வீக்காக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நீங்கள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஆனால் அந்த எனர்ஜியை வச்சு நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்களா, தீய விஷயங்கள் பண்ணுறீங்களா, பெரிய லெவலுக்கு போகிறீங்களா, ஏதாவது சில செயல்கள் செஞ்சு இருக்கிற நிலைமையை விட கீழே வரீங்களா அப்படிங்கிறது அந்த வீக்காக இருக்கா ஸ்ட்ராங்காக இருக்கிறத வச்சு முடிவு பண்ணலாம். ஆனால் சூரிய தசை பொதுவாகவே வரும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நம்ம வந்து உடம்பு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்னா நல்ல விஷயம் தானே. சூரிய தசையை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கும், மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாருக்கும் நல்லா இருக்கும். ஸோ இதுதான் சூரிய தசையுடைய விளக்கம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இனிமேலும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends.